ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்குற வீடியோ என்ன அப்படின்னா, பேசாம அலைய அலட்சியப்படுத்துறவங்க கிட்ட இந்த மூன்று முக்கிய விதிகளை, அதாவது வழிகளை நடைமுறைப்படுத்துங்க. இப்படி இந்த மூன்று செயல்களை நீங்க நடைமுறைப்படுத்தினாலே அவங்க கண்கலங்கி மனம் நொந்து தேடி வந்து பேசுவாங்க. இவ்வளவு நாளும் உங்களை பேசாம உங்ககிட்ட பேசாம அலைய வச்சு அலட்சியப்படுத்தி வேடிக்கை பார்த்தாங்கல்ல, இன்னைக்கு இந்த மூன்று செயல்களை நீங்க செய்யும் போது உங்க மதிப்பை உணர்ந்தவர்களா தே மன நொந்து கண் கலங்கி வந்து உங்களை தேடி வருவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? பேசாம அலைய வச்சு வேடிக்கை பாக்குறதே சில உறவுகளுக்கு ஒரு விளையாட்டா ஆகி போச்சு. அதுவும் குறிப்பா ரொம்ப நேசிச்ச உறவா இருக்கும், ரொம்ப அன்பு வச்ச உறவா இருக்கும். இன்னைக்கு பேசாம அலைய வச்சு அலட்சியப்படுத்தி வேடிக்கை பார்த்து அதை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிற உறவுகளும் இருக்கதான் செய்யறாங்க. இப்படி பேசாம அலைய வைக்கிற அந்த உறவுகள்கிட்ட இந்த மூன்று செயல்களை மட்டும் நம்ம செய்துட்டானாலே போதுங்க, அவங்க கண் கலங்கி மனம் நொந்து அவங்க தேடி வருவாங்க. அப்போ என்னென்ன செயல்கள்லாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போமா? முதல்ல உங்க நேரத்தை அவங்களுக்கு கொடுக்காதீங்க. என்னடா இப்படி சொல்றேன் அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா? ஆமாங்க, உங்க நேரம் உங்களுக்கு மட்டும்தான். அதாவது ஒரு நேரம் போயிடுச்சுன்னு வைங்களேன் டைம், அதுக்கப்புறம் அதே டைம் நம்ம வேணும்னு சொல்லி விரும்பினா வர கிடைக்காது. அப்படிப்பட்ட அந்த பொன்னான நேரத்தை இவ்வளவு நாளும் அவங்களுடைய அன்புக்காக ஏங்கி அவங்கள்ட்ட போய் ஆஹ் பாசமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் விரும்பி போய் நின்றுப்போம். ஆனா அவங்க உங்க அன்பை புரிஞ்சுக்க மாட்டாங்க, உங்க மனுஷ மாதிரியே மதிச்சுக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட அந்த உறவுகள், உங்களை அலைய வச்சு பாக்குற உறவுகள் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டு உங்க பொன்னான நேரத்தை உங்களுக்காக செலவிடுங்க. இவ்வளவு நாளும் அவங்களுக்காக செலவிட்ட நீங்க உங்க நேரத்தை உங்களுக்காக செலவிடுங்க. ரெண்டாவது, அவங்க கிட்ட போய் கெஞ்சிட்டு நிக்காதீங்க. பேசு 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 அப்படின்னு சொல்லி கெஞ்சிட்டு நிக்காதீங்க. அவங்க அன்புதான் வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்காதீங்க. அந்த கெஞ்சுறது, பின்னால அலைஞ்சு தெரிகிறது, காரணம் கேட்டுட்டு போய் நிக்கிறது, நீ இல்லாம என்னால வாழவே முடியாது அப்படிங்கிற டைலாக் எல்லாம் சொல்றது, இதெல்லாம் விட்டுருங்க. அதே போல எப்படியாவது அவங்க கிட்ட கான்டாக்ட் பண்ணணும், அவங்க அலட்சியப்படுத்தினாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா அவங்க கிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு என் பக்கம் பக்கமா மெசேஜ் டைப் பண்ணி சென்ட் பண்றது, நீ என்கிட்ட பேசாம இருக்கிறதுனால நான் ரொம்ப சோகமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சோகமான ஸ்டேட்டஸ் வைக்கிறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிருங்க, வேண்டாம். இப்படி போய் சோகமான ஸ்டேட்டஸ் வச்சு இப்படி அவங்ககிட்ட போய் கெஞ்சினா வர உங்க அன்பை அவங்க புரிஞ்சுக்குவாங்களா?
பாருங்க, உங்க அன்பை அழுது புரிய வச்சு அதுக்கு பிறகுதான் அந்த அன்பு கிடைக்கணும் அப்படின்னா அப்படிப்பட்ட அன்பு உங்களுக்கு தேவையாப்பா? தேவையா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. நீங்க அவ்வளவுதானா? ம்? அதனால கெஞ்சுறது, கொஞ்சுறது, காரணம் கேட்டு போய் நிக்கிறது, எப்படியாவது பேசுன்னு பின்னால துரத்திட்டு போறது, இதுக்கெல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைங்க. நெக்ஸ்ட், உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்துங்க. நீ என்னை அலட்சியப்படுத்தினாலும் பிரச்சனை இல்லை, ஆனா நான் சந்தோஷமா தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரியுறது மாதிரி அவங்க வாழ்க்கையில நீ அவங்க வந்து ஒரு பெரிய அளவுல நம்ம கிட்ட இல்லை, அதாவது முக்கியமான இடத்துல அவங்க இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியப்படுத்துற மாதிரி உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்திட்டு உங்களுக்காக, உங்க மன அமைதிக்காக உங்க நேரத்தை செலவிட்டு உங்க திறமையை வளர்த்துட்டு அவங்க யார் உங்களை மதிக்காம வேண்டாம் சொல்லி தூக்கி தூர போட்டுட்டு போனாங்களோ அவங்கள விட வாழ்க்கையில முன்னேறி, நீ எல்லாம் உன் வாழ்க்கையில பெரிய லெவல்ல இல்லவே இல்லை, நான் என் வாழ்க்கைய நீ இல்லாமலே நான் அழகா வாழ்றேன் பாரு அப்படின்னு சொல்லி உங்க முன்னேற்றம், உங்க லைஃப் ஸ்டைல் மாறணும். அப்பந்தான் அவங்க ஃபீல் பண்ணவே தொடங்குவாங்கப்பா. அது இல்லாம போய் கெஞ்சிட்டு போய் கொஞ்சிட்டு சோகமான ஸ்டேட்டஸ் வச்சுட்டு அழுதுட்டு புலம்பிட்டு டைம் அவ்வளோ வேஸ்ட் பண்ணிட்டு எந்த ஒரு செயலுமே கான்சென்ட்ரேஷன் பண்ணாம உன் வாழ்க்கைய, உன்னுடைய வருடங்களை, உன்னுடைய பொன்னான நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு வாழக்கூடிய வயசுல வாழாம முடங்கி போய் அழுதுட்டே இருந்துட்டு திடீர்னு உணர்வு வந்து திரும்பி பார்த்தேன்னு ஏன் அங்க உனக்குள்ள நேரம், காலம், வருஷம் எல்லாம் போயிருக்கும். ஆனா உன்னுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே வந்திருக்காது. இன்னையோட அந்த அழுகைக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு வாழ்றது உங்களுக்காகத்தான் வாழ்றீங்க. சந்தோஷமா வாழுங்க. வாழ்க்கையில இப்படிப்பட்ட உங்க அன்பை புரிஞ்சுக்காத உங்ககிட்ட போய் அன்பை கொட்டி கொடுத்துட்டு அன்பு கிடைக்கும் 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 சொல்லி எதிர்பார்த்துட்டு அந்த அன்பு கிடைக்காம வாழ்க்கை ஃபுல்லா அழுது அழுது கண்ணீர் வடிச்சு வேதனை அடைஞ்சு அங்க எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாம வாழ்க்கையை இழந்து நிம்மதியை இழந்து வாழ்றது ஒரு முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லுவேன். உங்க மதிப்பு தெரியாம உங்களை அலட்சியப்படுத்துறவங்களுக்கு உங்க மதிப்பு தெரிய வைங்க. நீங்க யாருங்கிறத புரிய வைங்க. அதுக்கு அவங்ககிட்ட போய் கெஞ்சி அழுது புரிய வைக்கணும்னு இல்லை. உங்க முன்னேற்றம், உங்க வாழ்க்கை தரம் உயரும் போது நீங்க யார் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லாமையே உங்க நடை, உடை, பாவனைகள், உங்க வாழ்க்கையின் வளர்ச்சி இதெல்லாம் அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அப்படின்னா இனி அழக்கூடாது. அழாம அதுல இருந்து வெளியே வாங்க, மூவ் ஆன் பண்ணுங்க. வாழ்க்கைய இதோட முடிஞ்சு போறதில்லை, சரியா? வாழ்க்கையில இன்னும் நிறைய இருக்கு. இப்படியே நீங்க அழுது உட்கார்ந்துட்டு இருந்தீங்கன்னா கெடுறது உங்க வாழ்க்கை தான். உங்களை அலட்சியப்படுத்திட்டு வேண்டாம்னு சொல்லி தூக்கி தூர போட்டுட்டு போனவங்க என்னவோ அவங்க வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா ரொம்ப ஹாப்பியா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நீங்க தான் அழுது அழுது கண்கள் சவந்து உங்க மனசளவுல சோர்ந்து நிம்மதியை இழந்து அவங்களையே நினைச்சிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு அவங்களுடைய நினைவுகளா வச்சிருக்கிற சில ஐட்டங்கள் இருக்கும், அதெல்லாம் தூக்கி தூர போடுங்க. உங்களை அவங்க வேண்டாம்னு சொல்லி குப்பையில தூக்கி தூர போட்டாங்க. உங்களையே தூக்கி தூர போட்டவங்க உங்களுடைய நினைவுகள் உங்களுக்கு என்ன வேணுமா? எனக்கு நீ தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு உறவு வந்ததுனால நீ பழசாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சில நபர்கள் வந்து தூக்கி தூர போட்டுட்டு போவாங்க. அந்த நபரே யோசிச்சுட்டு இருக்கணுமா? இல்லைன்னா என்னை நீ தூக்கி தூர போட்டுட்ட, நான் உன் முன்ன வாழ்ந்து காணிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு லைஃப்ல அவங்க வந்தது ஒரு டேர்னிங் பாயிண்ட். உங்களுடைய உங்களுக்கு பாடத்தை சொல்லி தந்த வந்த ஒரு நபர் அப்படின்னு சொல்லி அந்த பாடத்தை உங்க வெற்றிக்காக ஒரு லெசனா எடுத்துட்டு போவீங்களா? இல்லைன்னா உங்ககிட்ட பேசாம உங்களை மதிக்காம அலட்சியப்படுத்தினவங்களை யோசித்து யோசித்து உங்க வாழ்க்கையை கெடுப்பீங்களா? உங்க கையில இருக்கு. நான் நினைக்கிறேன், நான் உண்மை நம்புறேன், நீங்க உங்களால முடியும் அந்த நினைவுகள்ல இருந்து வெளியே வர. இப்போ அவங்க நினைவுகளா வச்சிருக்கிற அந்த மெசேஜ், அந்த கால்ஸ் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பீங்கல்ல, அந்த கால்ஸ், அதுக்கு பிறகு சின்ன சின்ன கிஃப்ட் ஐட்டம் எல்லாத்தையும் தூக்கி தூர போடுங்க. அவங்க உங்களை வேண்டான்னு சொல்லி தூக்கி தூர போட்ட பிறகு நீங்க அவங்களே சுமந்துட்டு உங்க வாழ்க்கையை கெடுக்காதீங்க. தூக்கி தூர போட்டுட்டு உங்களுக்காக வாழுங்க. உங்ககிட்ட யார் யார் அன்பா இருக்காங்களோ அவங்களுக்காக நேரத்தை செலவு பண்ணுங்க.
ஹாப்பியா வாழுங்க. இவங்க வர்றதுக்கு முன்னாடி எப்படி எப்படி உங்க லைஃப்ல நீங்க சந்தோஷமா இருந்தீங்களோ அதே மாதிரி சந்தோஷமா இருங்க. வாழ்க்கைய வாழ்ந்து காணுங்க. அவங்கள விட இன்னும் மேலா உயர்ந்து காணிங்க. அவங்களே மனம் நொந்து கண்ணீர் சிந்தி தேடி வருவாங்க. சரியா? கண்ணீரை தொடச்சிக்குங்க. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you.